அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பக்கவாதம் வருவதற்கு நிறைய காரணங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்தோம். இது நம்ம உடல் சார்ந்த ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை வந்து வச்சு அதன் மூலமாக இந்த பாதிப்புகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து தடைபட்டு நிற்கிறதுனால வரக்கூடிய பாதிப்புகள் நம்ம வந்து பார்த்தோம். அதுலேயும் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து இஸ்மிக் ஸ்ட்ரோக் வந்து தனியாக சில காரணங்கள், ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்குன்னு வந்து தனியாக சில காரணங்கள் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இந்த பாதிப்புகள் வருவதற்கு முக்கியமாக வந்து இதய பாதிப்புகள் வருவதற்கு, இரத்த குழாயில் கொழுப்பு அடைப்பு வந்து ஏற்படுவதற்கு நாமளாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்படுத்திக்கக்கூடிய சில காரணங்கள் வந்து இருக்குது. இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இது நம்ம பிறக்கும்போது இருக்கக்கூடிய காரணங்கள் வந்து கிடையாது. நம்ம பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதத்துக்கு கொண்டு போகும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லுவோம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு முக்கியமாக வந்து மூளை பகுதிக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டத்தை வந்து தடைப்பட்டு நிப்பாட்டும், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீரிழிவு நோய் அதிகமாகும் பொழுது மூளை பாதிப்பை ஏற்படுத்தும். சில நேரங்களில் சிறுநீரக கோளாறு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டமும் வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளோ காரணங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து modifiable risk factors, non modifiable risk ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து பக்கவாதம் வந்து வருவதற்குரிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா முதல்ல சொல்ல வேண்டியதே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வந்து ஹெல்த் கண்டிஷன்ஸ் தான். இந்த ஹெல்த் கண்டிஷனில் முதல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹை பிபி வந்து இருக்கிறது. ஹை பிபி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வர்றதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயபெட்டிக் மெலிட்டஸ் வந்து இருக்குது. சர்க்கரை வியாதி இருப்பதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய வந்து பிரச்சனை. மூன்றாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கெட்ட கொழுப்பு அதிகமாக வந்து இருக்கிறது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கொழுப்புகள் அதிகமாக இருக்கிறது, முக்கியமாக ரத்த குழாயில் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல வகையான இதய நோய்கள் வந்து இருக்குது. இதில் வந்து ஏதாவது ஒரு இதய நோய் வந்து இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாத பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து வந்திருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய உடல் சார்ந்த சில வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இந்த பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த நம்மளுடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன காரணங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த வாழ்க்கை முறையில் நம்ம வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்க்கு முக்கிய காரணமுமே. முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து பேட் ஹேபிட்ஸ். இந்த பேட் ஹேபிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால், டபாக்கோ சூவிங் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான குடிப்பழக்கம் மற்றும் போதை பழக்கம், கெட்ட பழக்கங்கள் நிறைய நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த அன்ஹெல்த்தி ஃபுட் அப்படின்றது தான், சரிங்களா? ஜங்க் ஃபுட்டு நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கக்கூடிய இந்த உணவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்கிறோம். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பொரிக்கப்பட்ட உணவுகள், சாலையோர உணவுகள், புரோட்டா போன்ற சில டைஜஷன் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய சில உணவுகள், பலவிதமான கலப்படம் உள்ள வந்து எண்ணெய்களை வந்து பயன்படுத்தி வந்து பொரிக்கப்பட்ட சில வந்து உணவுகள், இன்னும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். அதுவும் இந்த துரித உணவுகள்ல இன்னைக்கு ஒரு பெரிய வந்து முக்கிய பங்கே வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸோட வந்து லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருசாக வந்து இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒபிசிட்டி. நம்மளுடைய ஒபிசிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து தொடர்புடைய ஒரு முக்கியமான பிரச்சனை. ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறதுனாலையும் வந்து ஒபிசிட்டி வந்து வரும். சில ஆல்கஹால் கன்சப்ஷன் முதலையும் வந்து சில கெட்ட பழக்க வழக்கங்கள்னாலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி வந்து வரும், ரைட். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஆக்டிவிட்டி, செடன்டரி லைஃப் ஸ்டைல் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, ரைட். நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரே ஒர்க், இங்கேயும் வெளியில் வந்து போகாமல் நம்மளுடைய உடல் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா வந்து எதுவும் பயன்படுத்தப்படாமல் சில வேலைகளை நம்ம வந்து அன்றாடம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு இந்த கொழுப்பு சத்து அதிகமாக வந்து சேர்ந்து ஒபிசிட்டி வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா தசைகள் வந்து வீக்காகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க வந்து நம்மளுடைய நுரையீரல், இதயம், லிவர், கிட்னி, மூளை இந்த மாதிரி சில வந்து போன்ற உள்ளுறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காம இதோடைய பாதிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்டு பண்ணும் இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல். அதற்கு அடுத்தபடியாக வந்து இன்னைக்கு பல பேர்கிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக வந்து ஒரு டாப்பிக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பேசலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ன்றது ரொம்ப முக்கியமாக வந்து இருக்குது. உடலளவுலையும் சரி மனதளவுலையும் சரி இன்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பாதிப்புகளை, அது முக்கியமாக பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது என்ன சார், உடல் அளவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக ஒர்க்கு கொடுக்குறோம் இல்லையா? சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையில் 6 மணிக்கு ஒர்க் ஆரம்பித்தாங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு வந்து ஒரு சிலர் முடிச்சிருவாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒர்க்கை வந்து இன்னைக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 12 மணி நேரம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா வந்து 16 மணி நேரம் 18 மணி நேரம் வந்து போய்விடும். ஸோ இந்த இடைப்பட்ட நேரங்களில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒழுங்கான சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்காது. சாப்பாடை குறைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு ஏதாவது ஜங்க் ஃபுட்டு இல்லாட்டி டீ ஏதாவது சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலையை வந்து தொடருவாங்க. இதுலேயும் முக்கியமாக வந்து இந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும் வந்து இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் வந்து ஒர்க் வந்து அதிகமாக ரொம்ப கண்டினியூஸாக வந்து ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலில் இந்த இதயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக தொடர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்குக்கு எப்படி நமக்கு வந்து இவ்வளோ நேரத்தில் முடிக்கணும்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து சில வந்து ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமான டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ். இதுக்குள்ளே வந்து அந்த ஒர்க்கை முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணுன்றதுனாலே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரெஸ் நிறைய பேத்துக்கு வந்து இருக்கும். இது ஒர்க்கில் மட்டும் வந்து கிடையாது, வீட்டில், சொசைட்டியில், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பல இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு மனதளவில் உளவியல் ரீதியாக பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இதுவும் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மன அழுத்தத்துக்கு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போய் விட்டுரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து inter related. Mental stress, obesity, junk food intake, bad habits. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தொடர்புடையது. மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தாங்கன்னா சிலர் என்ன பண்ணுவாங்க, உடனே தண்ணி அடிப்பாங்க. தண்ணி அடித்தாங்கன்னா சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமான உணவு வந்து எடுத்துக்கிடுவாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒபிசிட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்து இருந்துச்சுன்னா உடலில் வந்து அட்ரினலோட ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும், உங்களுக்கு மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி அதிகமாக வந்து இருக்கும், அதிக அளவு வந்து பசிக்கும். இதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து உணவுகளின் இடைவேளைகளில் இடையிடையே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இந்த ஜங்க் ஃபுட்டை வந்து எடுத்துக்கிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரண்டாவது நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. நம்மளை பலவிதமான உடல் பாதிப்புகளுக்கு கொண்டு போய் விட்டுரும். இது வந்து பக்கவாதத்துக்குரிய காரணங்கள் மட்டும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இன்னைக்கு வரக்கூடிய இதய பாதிப்புகள், நீரிழிவு நோய், சிறுநீரக கோளாறு, நம்மளுடைய செரிமான கோளாறு, இன்னும் பல வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ காரணங்களுக்கும் வந்து காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறைகளில் வந்து ஏற்படக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகள் தான். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றுறது ரொம்ப வந்து கஷ்டம்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். முதல்ல இருக்கக்கூடியது வயது. நம்மளுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தது 40 வயதுக்கு மேலே வந்து போச்சுன்னா உடல்ல ஏதாவது ஒரு உபாதை ஏற்பட்டுக்கிட்டே தான் வந்து இருக்கும். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி, உடலளவிலும் சரி, மனதளவிலும் சரி, நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகள், டைஜஷன் ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இதய நோய்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதய நோய் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதமும் வரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இது இன்னைக்கு 40 வயதுக்கு மேலே இருக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் சில சமயங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது 20 முதல் இந்த 40 வயதுக்குள்ளாகவே வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு வருதுன்றதை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கணிக்க முடியல. குறிப்பாக இந்த 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய உடல் வந்து சார்ந்த அந்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கட்டுக்குள்ளே வந்து வச்சிருந்தோம் அப்படின்னீங்கன்னா குறிப்பாக இந்த இதய பிரச்சனைகளும் நீரிழிவு போன்ற பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து நம்ம வந்து கண்காணிச்சுட்டு அதை கட்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசு ஒரு பெரிய பிரச்சனை. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெண்டர். இந்த ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகளவு பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்படுறாங்க. ஆனால் இந்த பாதிப்புகளில் பெண்கள் குறைந்த அளவும் பாதிக்கப்பட்டாலும் ஆனால் இந்த ஸ்ட்ரோக் வந்து பாதிப்பு வந்து மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறப்புக்கு உள்ளாகிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள்கிட்ட தான் அதிகமாக வந்து இருக்கு. இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலவிதமான காரணங்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலினம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சு பார்க்கும்போது ஆண்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து இருக்கு, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்கு. ரைட். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, இதுக்கு முன்னாடி வேறு யாருக்காவது நம்மளுடைய தாய் தந்தையருக்கு, தாத்தா பாட்டி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜென்ரேஷனில் வந்து யாருக்காவது தந்தை வழியிலையோ தாய் வழியிலையோ வந்து பார்த்திங்கன்னா obesity, high cholesterol, stroke, high BP இந்த மாதிரி ஏதாவது போன்ற பாதிப்புகள் இங்கே இருந்திருந்தால் கூட பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம்தான். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து மெடிசின்ஸ், அதுலேயும் முக்கியமாக சில வகையான வியாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆன்டி பிளட் கிளாட் மெடிசின்ஸ் நிறையா நம்ம வந்து எடுக்கிறோம். இதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தில் ரத்தம் முறையிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டப்பட்டு இன்டர்னல் பில்டிங் வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் ஏதாவது ஒரு சில வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா தூக்கமின்மை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பிரச்சனைகளுக்கு சில மெடிசின்ஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்துவோம். இந்த மெடிசின்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் நம்மளுடைய ஆக்டிவிட்டியை வந்து கொஞ்சம் வந்து குறைச்சி வந்து வைக்கக்கூடிய சில மருந்துகள். அந்த மாதிரி சில நேரங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ரத்த குழாய்களுக்குள்ள பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படுத்தி பிளட் கிளாட்டை வந்து ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸை இது வந்து பார்த்திங்கன்னா நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நான் வந்து சொன்ன வந்து அனைத்து வந்து காரணங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை தான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கை முறையில் ஏற்படுத்திய இந்த தாக்கம் இன்னைக்கு பலவிதமான பாதிப்புகளுக்கு நம்ம வந்து ஆளாகிக்கிட்டு வந்து இருக்கோம். இதில் முக்கியமான பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதமும். ஏன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்ற இதய நோய்கள், நீரிழிவு நோய்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த பக்கவாதத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வலியுறுத்த வேண்டியதாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, இதய நோய் பாதிப்புகள் வந்து இருக்கும் பொழுதும் நீரிழிவு நோய்கள் இருக்கும் பொழுதும் நம்மளுடைய அன்றாட வேலைகள், நாம நமக்காக செய்யக்கூடிய வேலைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால செய்ய முடியும். ஆனால் இந்த பக்கவாதம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்வதற்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இன்னொருத்தருடைய உதவியை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய ஒரு நிலை வந்து வரும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம வந்து செய்கிற அளவுக்காவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கணும் அப்படின்னீங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் வரக்கூடிய காரணங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டுறது தான். பக்கவாதம் வந்ததுக்கப்புறமும் நம்மளால வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய சரியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. எண்முறை மருத்துவங்கள் மூலமாக எந்த ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் உங்களால் திரும்பி அன்றாட வாழ்க்கையை செய்கிற அளவுக்கு உங்களால் இம்ப்ரூவ் ஆக முடியும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை பற்றிய தகவல்கள் நம்மளுக்கு வந்து நிறையா வந்து தெரிஞ்சிருந்து இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருந்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை வரவிடாமல் நம்ம தடுத்து நிப்பாட்ட முடியும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் video. Thank you very much.